ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா Onion Samosa. வாங்க வீடியோவில் போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துருக்குறேங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துருக்குறேங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ தண்ணி தெளித்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்குறேங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறேங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்துட்டு நம்ம வதக்கிக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ மாவு நல்லா ஊறி ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம விரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தேவையான சைஸில் மாவை விரிச்சிட்டேங்க. இப்போ இந்த மாவு கூட கொஞ்சமாக மாவை சேர்த்துட்டு எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா கையை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ அடுத்தது ஒன்று சேர்த்துட்டு அதே மாதிரி மாவும் எண்ணெயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் ஒரு தடவை விரிக்க ஆரம்பிச்சிடலாங்க பெருசாக. இப்போ ஒரு தோசை கல்லில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவை இப்படி நல்லா போட்டு விரித்து எடுத்துடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் முன்னாடியும் பின்னாடியுமே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ சூடு ஆறுனதுக்கப்புறமா அந்த கார்னர் எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க தனித்தனியாக. இப்போ இதை நான் மூணை பிரித்து வெட்டிக்கிறேங்க.
இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக பிரிக்க வருதுன்னு. இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் பிரித்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ எல்லா பீஸும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சமோசா பண்ண ரெடி பண்ணிடலாங்க. இப்போ கையில் வச்சுட்டு இந்த மாதிரி ஷேப்புக்கு நம்ம மறித்து எடுத்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலாவை இந்த ஹோல்ஸில் நம்ம எடுத்து கொஞ்சமாக வச்சுக்கலாங்க. இப்போ இந்த மைதா மாவு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அதை ஃபுல்லாக கார்னர்லெல்லாம் தேய்ச்சிட்டு இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிடலாங்க. அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லா சமோசாவும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சமோசா எல்லாமே ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ ரெண்டு பக்கமாக நல்லா திருப்பி போட்டுட்டு கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறமா வெளியே எடுத்து வச்சிடலாங்க. இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எல்லா சமோசாவும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற Onion Samosa ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Tata, bye bye.